அத்தியாயம் முப்பத்தொன்பது. பாபாவின் சமஸ்கிருத அறிவு. கீதையிலிருந்து ஒரு வசனத்திற்கு அவர் அளித்த விளக்கம் மற்றும் சமாதி மந்திர் கட்டுமானம். பாபாவுக்கு சமஸ்கிருதம் தெரியாது என்று சிலர் நம்பினர். ஹேமாட்பந்த் அந்த கருத்தை மறுத்து மற்றொரு அத்தியாயத்தை, அத்தியாயம் ஐம்பது, எழுதினார். அந்த அத்தியாயம் அதே விஷயத்தை கையாள்வதால் அது இந்த அத்தியாயத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப நிலை. ஷீரடி பாக்கியம். ஸ்ரீ சாயி வாழ்ந்த துவாரகாமாயி ஆசீர்வதிக்கப்பட்டவள். மேலும் அவர் கடமையாற்றிய ஷீரடி மக்கள் பாக்கியவான்கள் மற்றும் அவர் யாருக்காக இவ்வளவு தூரம் பயணம் செய்தார். ஷீரடி முதலில் ஒரு சிறிய கிராமமாக இருந்தது. ஆனால் அவரது தொடர்பு காரணமாக அது மிகவும் முக்கியத்துவம் பெற்றது மற்றும் தீர்த்தமாக மாறியது. புனித யாத்திரை. ஷீரடியின் பெண்களும் சமமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர் மீது அவர்களுக்குள்ள முழு மற்றும் பிரிக்கப்படாத நம்பிக்கை பாக்கியமானது. குளிக்கும் போதும், அரைக்கும் போதும், மக்காச்சோளத்தை அடிக்கும் போதும், மற்ற வீட்டு வேலைகளைச் செய்யும் போதும் பாபாவின் பெருமைகளை பாடினர். பாடுபவர்கள் மற்றும் கேட்பவர்களின் மனதை அமைதிப்படுத்தி அமைதிப்படுத்தும் இனிமையான பாடல்களை பாடியதால் அவர்களின் அன்பு பாக்கியமானது. பாபாவின் விளக்கம். பாபாவுக்கு சமஸ்கிருதம் தெரியும் என்று யாரும் நம்பவில்லை. ஒரு நாள் நானா சாகேப் சான்றோர்கருக்கு கீதையின் ஒரு வசனத்திற்கு நல்ல விளக்கத்தை அளித்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். இந்த விஷயத்தை பற்றிய சுருக்கமான விவரம் திரு பி வி தியோ ஓய்வு பெற்ற மம்லதார் அவர்களால் எழுதப்பட்டு ஸ்ரீ சாய் லீலா இதழில் மராத்தியில் வெளியிடப்பட்டது. சாய்பாபாவின் சாசனங்கள் மற்றும் வாசகங்கள் மற்றும் பி வி நரசிம்மசுவாமியின் தி ஒன்ற செயின்ட் சாய்பாபா ஆகியவற்றிலும் இதை பற்றிய சிறு கணக்குகள் வெளியிடப்பட்டுள்ளன. திரு பி வி தியோ செப்டம்பர் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு தேதியிட்ட தனது அறிக்கையில் இதன் ஆங்கில பதிப்பையும் எழுதியுள்ளார். திரு தியோ இந்த விஷயத்தை பற்றி நானாசாஹேப்பிடமிருந்தே நேரடியாக தெரிந்து கொண்டதால் அவருடைய பதிப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. நானா சாஹேப் சான்றோர்கர் வேதாந்தத்தின் தீவிர மாணவர். அவர் கீதையை அதன் வர்ணனைகளுடன் படித்து அந்த களத்தில் தனது அறிவை பற்றி பெருமிதம் கொண்டார். பாபாவுக்கு இதை பற்றியோ சமஸ்கிருத மொழி பற்றியோ எதுவும் தெரியாது என்று அவர் கற்பனை செய்தார். எனவே பாபா ஒரு நாள் அந்த குமிழியை குத்தினார். ஷீரடிக்கு மக்கள் கூட்டம் அலைமோதுவதற்கு முந்தைய நாட்கள் பாபா மசூதியில் சில பக்தர்களுடன் தனிமையில் பேசிக் கொண்டிருந்தார். நானா பாபாவின் அருகில் அமர்ந்து அவரது கால்களை மசாஜ் செய்து கொண்டு தனக்குள் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். பாபா, நானா, நீங்களே என்ன முணுமுணுக்கிறீர்கள்? நானா, நான் சமஸ்கிருதத்தில் ஒரு வசனம் சொல்கிறேன். பாபா, என்ன வசனம்? நானா, இது பகவத்கீதையில் இருந்து வந்தது. பாபா, சத்தமாகச் சொல்லுங்கள். பின்னர் நானா பிஜிஐவி முப்பத்து நான்கு ஐ படித்தார். அது பின்வருமாறு: தத்வித்தி பிரணிபதேன் பரிப்ரஷ்னேன் சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஜஞானம் ஜ புள்ளி ஞானைனச புள்ளி தாத்தா புள்ளி தா புள்ளி வதார புள்ளி ஷைன.
பாபா, நானா, உனக்கு புரிகிறதா? நானா, ஆமாம். பாபா, நீங்கள் செய்தால் அதன் அர்த்தம் என்னவென்று சொல்லுங்கள். நானா, இதன் பொருள் சாஷ்டாங்க நமஸ்காரம், சாஷ்டாங்கம் மூலம் குருவை கேள்வி கேட்டு அவருக்கு சேவை செய்வதன் மூலம் ஞானம் என்றால் என்ன என்பதை கற்றுக்கொள். பின்னர் சத் வாஸ்து பிரம்மம் பற்றிய உண்மையான அறிவை அடைந்த ஞானிகள் உங்களுக்கு ஞானத்தை பற்றிய உபதேசத்தை உபதேசம் வழங்குவார்கள். பாபா, நானா, முழு சரணத்தின் இந்த மாதிரியான சுருக்கம் எனக்கு வேண்டாம். ஒவ்வொரு சொல்லையும் அதன் இலக்கண சக்தியையும் பொருளையும் எனக்கு கொடுங்கள். பின்னர் பாபா நானாவை வார்த்தைக்கு வார்த்தை விளக்கினார். பாபா, நானா, வெறும் சாஷ்டாங்கம் மட்டும் போதுமா? நானா, பிரணிபதா என்ற வார்த்தைக்கு சிரவணக்கம் என்பதை தவிர வேறு எந்த அர்த்தமும் எனக்கு தெரியாது. பாபா, பரிப்ரஷ்னா என்றால் என்ன? நானா, கேள்விகள் கேட்கிறேன். பாபா, பிரஷ்னா என்றால் என்ன? நானா, அதே கேள்விகள் கேட்பது. பாபா, பரிப்ரஷ்னா என்றால் பிரஷ்னா கேள்வி என்று பொருள் கொண்டால் வியாசர் பரி என்ற முன்னோட்டை ஏன் சேர்த்தார்? வியாசர் மனம் விட்டு போனாரா? நானா, பரிப்ரஷ்னா என்ற வார்த்தைக்கு வேறு எந்த அர்த்தமும் எனக்கு தெரியாது. பாபா, சேவா எந்த வகையான சேவையை குறிப்பிடுகிறார்கள்? நானா, சேவை நாம் எப்போதும் செய்யும் வகை. பாபா, இப்படிப்பட்ட சேவை செய்தால் மட்டும் போதுமா? நானா, சேவா என்ற வார்த்தைக்கு இன்னும் என்ன அர்த்தம் என்று தெரியவில்லை. பாபா அடுத்த வரியில் உபதேச்சியந்தி தே ஞானம், ஞானம் என்ற சொல்லுக்கு பதிலாக வேறு ஏதேனும் சொல்லை கொடுக்க முடியுமா? நானா, ஆமாம். பாபா, என்ன வார்த்தை? நானா, அஜ்ஞானம். பாபா, ஞானம் என்பதற்கு பதிலாக அந்தச் சொல்லை பயன்படுத்தி அந்த வசனத்தில் ஏதேனும் பொருள் உண்டாக்க முடியுமா? நானா, இல்லை, மொழியின் விதிகள் அத்தகைய கட்டுமானத்தை வழங்கவில்லை. பாபா, இல்லையென்றாலும் பரவாயில்லை. அஜ்ஞானா என்ற வார்த்தையை பயன்படுத்துவதில் ஏதேனும் ஆட்சேபனை இருக்கிறதா? அது சிறந்த அர்த்தத்தை தருமா? நானா, அஜ்ஞானாவை வைத்து எப்படி விளக்குவது என்று புரியவில்லை. பாபா, ஏன் கிருஷ்ணர் அர்ஜுனனை ஞானிகளையோ தத்வதர்ஷிகளையோ பார்க்கும்படியும் அவர்கள் முன் சாஷ்டாங்கமாக பணிந்து அவர்களுக்கு சேவை செய்யும்படியும் கேட்கிறார்? கிருஷ்ணர் ஒரு தத்துவதர்ஷி, உண்மையில் ஒரு ஞானி அல்லவா? நானா, ஆம், அவர்தான். ஆனால் அவர் ஏன் அர்ஜுனனை மற்ற ஞானிகளிடம் குறிப்பிட்டார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பாபா, உங்களுக்கு இது புரியவில்லையா? நானா அவமானப்படுத்தப்பட்டான். அவன் பெருமை தலையில் தட்டியது. பின்னர் பாபா விளக்கத் தொடங்கினார். ஒன்று, ஞானிகளுக்கு முன் சிரம் பணிந்தால் மட்டும் போதாது. நாம் அவர்கள் முன் முழுமையாக சரணடைய வேண்டும், சர்வஸ்வ சரங்கதி. இரண்டு, கேள்வி கேட்பது மட்டும் போதாது. குருவை சிக்க வைத்து அவருடைய பதிலில் தவறுகளை பிடிப்பதற்காகவோ சும்மா ஆர்வமாகவோ முறையற்ற உள்நோக்கத்துடன் கேள்வி கேட்கக்கூடாது. இது தீவிரமாகவும் மோட்சம் அல்லது ஆன்மீக முன்னேற்றத்தை அடையும் நோக்கத்துடன் இருக்க வேண்டும். மூன்று, சேவா என்பது சேவையை வழங்குவதில்லை. ஒருவர் சேவையை வழங்குவது அல்லது மறுப்பது சுதந்திரம் என்ற உணர்வை தக்கவைத்துக் கொள்வது.
தான் உடலின் எஜமானன் அல்ல என்றும், அந்த உடல் குருவுடையது என்றும், அவருக்கு சேவை செய்வதற்கு மட்டுமே உள்ளது என்றும் ஒருவர் உணர வேண்டும். இதைச் செய்தால் சத்குரு உங்களுக்கு ஞானம் என்றால் என்ன என்பதை காட்டுவார். ஒரு குரு அஜ்ஞானத்தை போதிக்கிறார் என்று சொன்னதன் அர்த்தம் என்னவென்று நானாவுக்கு புரியவில்லை. பாபா ஞான உபதேஷ் உணர்த்தலை வழங்குதல் எவ்வாறு செயல்படுத்தப்படும்? அறியாமையை அழிப்பது ஞானம். ஞானேஸ்வரியின் கீதையின் ஒரு வசனம், ஞானத்தில் அறியாமையை அழிப்பதை தவிர வேறு ஏதாவது இருக்கிறதா என்று கூறுகிறது. இருளை விரட்டுவது என்பது வெளிச்சம். இருமையை அழிப்பது துவைதம் என்பது இருமை இல்லாதது அத்வைதம். துவைதத்தை அழிப்பதாக பேசும் போதெல்லாம் அத்வைதத்தை பற்றியே பேசுகிறோம். இருளை அழிப்பதை பற்றி பேசும் போதெல்லாம் நாம் ஒளியை பற்றி பேசுகிறோம். அத்வைத நிலையை நாம் உணர வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கும் துவைத உணர்வு நீங்க வேண்டும். அதுவே அத்வைத நிலையின் உணர்தல். சத்குருவைப் போலவே சீடனும் உண்மையில் ஞானத்தின் திருவுருவம்தான். இரண்டுக்கும் இடையிலான வேறுபாடு அணுகுமுறை, உணர்த்தல் மற்றும் தெய்வீக வெளிப்பாடு ஆகியவற்றில் உள்ளது. சத்குரு நிர்குணா சத் சித் ஆனந்தா மனித குலத்தை உயர்த்தவும் உலகை உயர்த்தவும் மனித வடிவம் எடுத்துள்ளார். ஆனால் அவரது உண்மையான நிர்குண இயல்பு இந்த செயல்முறையின் மூலம் சிறிது கூட பாதிக்கப்படுவதில்லை. அவரது நிலை அல்லது உண்மை தெய்வீக சக்தி மற்றும் ஞானம் குறையாமல் இருக்கும். சீடனும் உண்மையில் அப்படித்தான். ஆனால் அவர் உண்மையில் சுத்த சைதன்யர் என்ற உண்மையை பற்றிய அறியாமை வடிவத்தில் எண்ணற்ற பிறவிகளின் சமஸ்காரங்களின் விளைவுகளால் சீடனின் ஆன்மா மேலெழுகிறது. பார்க்க பிஜிசிஹெச் வி பதினைந்து. அதில் கூறப்பட்டுள்ளபடி நான் ஜீவா, ஒரு உயிரினம், தாழ்மையான மற்றும் ஏழை என்ற எண்ணத்தை அவர் பெறுகிறார். குரு இந்த அறியாமையின் கிளைகளை வேரறுக்க வேண்டும் மற்றும் உபதேசம் அல்லது அறிவுரைகளை வழங்க வேண்டும். ஒரு சிருஷ்டி தாழ்மையான மற்றும் ஏழை என்ற எண்ணங்களால் முடிவில்லாத தலைமுறைகளுக்கு கட்டுப்பட்ட சிஷ்யனுக்கு குரு நூற்றுக்கணக்கான பிறவிகளில் நீங்கள் கடவுள், வல்லமை மற்றும் ஐசுவரியமுள்ளவர் என்ற போதனையை வழங்குகிறார். பின்னர் அவர் உண்மையில் கடவுள் என்பதை அவர் சிறிது புரிந்து கொள்கிறார். சிஷ்யன் உழைக்கும் நிரந்தர மாயை தான் உடல் என்றும், தான் ஒரு உயிரினம் ஜீவன் என்றும், கடவுளும் பரமாத்மா மற்றும் உலகமும் அவனிடமிருந்து வேறுபட்டவை என்றும் எண்ணற்ற கடந்த பிறவிகளில் இருந்து வந்த ஒரு பிழை. அதன் அடிப்படையிலான செயல்களில் இருந்து அவர் தனது மகிழ்ச்சி, துக்கம் மற்றும் இரண்டின் கலவையை பெற்றுள்ளார். இந்த மாயை, இந்த பிழை, இந்த அடிப்படை அறியாமை ஆகியவற்றை அகற்ற அவர் விசாரணையை தொடங்க வேண்டும். அத்தகைய அறியாமை எவ்வாறு எழுந்தது? அது எங்கே உள்ளது? அவருக்கு காட்ட இது குருவின் உபதேசம் என்று அழைக்கப்படுகிறது. அஜ்ஞானாவின் நிகழ்வுகள் பின்வருமாறு. ஒன்று, நான் ஒரு ஜீவா உயிரினம். இரண்டு, உடல் ஆன்மா, நான் உடல். மூன்று, கடவுள், உலகம் மற்றும் ஜீவா வேறு வேறு. நான்கு, நான் கடவுள் இல்லை. ஐந்து, உடல் ஆன்மா அல்ல என்பதை அறியாமல். ஆறு, கடவுளும் உலகமும் ஜீவனும் ஒன்று என்பதை அறியாமல் இருப்பது.
இந்த பிழைகள் அம்பலமாகாத வரையில் கடவுள், ஜீவன், உலகம் மற்றும் உடல் என்ன, அவை எவ்வாறு ஒன்றோடொன்று தொடர்புடையவை என்பதை சீடனால் அறிய முடியாது. இவற்றை அவனுக்கு கற்பித்து அவனது அறியாமையை அழிப்பதே ஞானம் அல்லது அஞ்ஞானத்தில் உள்ள இந்த உபதேசம். ஞானமூர்த்தியாகிய ஜீவனுக்கு ஏன் ஞானம் அளிக்கப்பட வேண்டும்? உபதேஷ் என்பது அவனுடைய தவறை காட்டி அவனுடைய அறியாமையை அழிப்பதற்காக மட்டுமே. பின்னர் பாபா மேலும் கூறினார். ஒன்று, பிரணிபாதா சரணடைவதை குறிக்கிறது. சரணாகதி என்பது உடல், மனம் மற்றும் செல்வமாக இருக்க வேண்டும். இரண்டு, கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனனை மற்ற ஞானிகளிடம் குறிப்பிட வேண்டும்? சத்பக்தர் அனைத்தையும் வாசுதேவாக எடுத்துக்கொள்கிறார். P G V I minus பத்தொன்பது, அதாவது பக்தருக்கு எந்த குருவும் கிருஷ்ணராக இருப்பார் மற்றும் குரு சீடனை வாசுதேவாக கருதுகிறார். கிருஷ்ணர் தனது பிராணனாகவும் இருவரையும் கருதுகிறார். ஆத்மா பி ஜி புள்ளி ஏழு முதல் பதினெட்டு வரை இதை பற்றிய ஞானதேவின் வர்ணனை. இப்படிப்பட்ட பக்தர்களும் குருக்களும் இருப்பதை ஸ்ரீ கிருஷ்ணர் அறிந்திருப்பதால் அவர்களின் மகத்துவம் பெருகவும் அறியப்படவும் அர்ஜுனனை குறிப்பிடுகிறார். பெரிய உருவத்தை வரைவதற்கு உத்தரவும் வழங்கப்பட்டது. ஆனால் அது தயாராகும் முன் ஒரு புதிய வளர்ச்சி இருந்தது. பாபா கடுமையாக நோய்வாய்ப்பட்டு மரணம் அடையவிருந்தார். பாபுசாஹேப் மிகவும் சோகமாகவும் மனச்சோர்வுடனும் இருந்தார். மேலும் பாபா இறந்து விட்டால் அவரது வாடா என்று நினைத்தார். பாபாவின் பாதங்களின் புனித ஸ்பரிசத்தால் புனிதம் அடையாது. இதனால் செலவழித்த பணமெல்லாம் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் வீணாகிவிடும். ஆனால் பாபாவின் மறைவுக்கு சற்று முன் பாபாவின் வாயிலிருந்து வெளிப்பட்ட என்னை வாடாவில் வை என்ற வார்த்தைகள் அனைவருக்கும் ஆறுதல் அளித்தன. காலப்போக்கில் பாபாவின் புனித உடல் கிருஷ்ணருக்காக வடிவமைக்கப்பட்ட மைய சன்னதியில் வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. இதனால் வாடா சாய்பாபாவின் சமாதி மந்திரமாக மாறியது. இதனால் பாபா கிருஷ்ணர் ஆனார். அவரது அற்புதமான வாழ்க்கை புரிந்து கொள்ள முடியாதது. பாபாவின் புனிதமான மற்றும் தூய்மையான சரீரம் உள்ள வாடாவில் பாபுசாஹேப் பூட்டி உண்மையில் ஆசீர்வதிக்கப்பட்ட மற்றும் அதிர்ஷ்டசாலி. ஸ்ரீசாயிக்கு வணக்கம். அனைவருக்கும் சாந்தி உண்டாகட்டும்.